வீட்டுல குளவி கூடு கட்டுறதை பார்த்துருக்கீங்க. குளவி கூட்டை இடிச்சா என்ன பார்க்கலாம்? என்ன கலர் புழு? பச்சை கலர் புழு நார்மலா எங்க இருக்கணும்? வயல்ல இருக்கிறது ஏன் குளவி கூட்டுக்கு வந்துச்சு? குளவி தூக்கிட்டு வந்து எதுக்கு தூக்கிட்டு வந்துச்சு? சாப்பிட்றதுக்கு தூக்கிட்டு வந்திருந்தா அந்த பச்சை புழுவோட மண்டையோ உடம்போ கொஞ்சோண்டு தின்றுக்கணும். ஆனா முழு புழு உள்ள இருக்கு, அசைய முடியாம கிடக்கு, உசுரோட இருக்கு. என்ன காரணம்? இது சிலந்தி கதை மாதிரி, இதுக்கு பேரு குளவி கதை. குளவி கதை என்னன்னா, வீட்டுல கூடு கட்டுற செங்குளவியும் மஞ்சள் குளவியும் ரெண்டு குளவியும், ஆண் குளவியும் பெண் குளவியும் இணை சேர்ந்த பின்னாடி பெண் குளவிக்கு முட்டை போடுற ஸ்டேஜ் ரெண்டு மணி நேரத்தில் வந்த உடனே வாயில செம்மண்ணை குழைச்சி வீட்டில் பாதி கூடு கட்டிட்டு நேராக வயலுக்கு பறக்கும். வயலுக்கு பறந்து அங்கே கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற ஒரு பச்சை புழுவை செலக்ட் பண்ணி அது பக்கத்தில் போய் அந்த புழு அசந்த சமயம் தன்னோட கொடுக்க வச்சு ஒரு இன்ஜெக்ஷன், யாருக்கு? புழுவுக்கு ஒரு குத்து குத்தும். குத்துன உடனே புழு எவன்டா என்னைய கடிச்சதுன்னு திரும்பங்களே இதை அந்த பக்கம் போய் நின்னுக்கிறோம். குத்துன குத்துல அங்க சிலந்தி எச்சிக்கு என்ன சொன்னேன்? சிலந்தி எச்சிக்கு என்ன கேரக்டரு? அடுத்த பூச்சியை செரிக்க வைக்கிற கேரக்டர். இங்க குளவி விஷத்துக்கு என்ன கேரக்டர்? ரெண்டே நிமிஷத்துல இந்த புழு வாயை ஆணு பொளந்து மல்லாந்துரும். Coma stage with paralysis attack இப்படி கிடக்கும். இப்ப குளவி பக்கத்துல வரும், புழுவை வாயில கவ்விக்கிட்டு கூட்டுக்கு பறக்கும். கூட்டுக்குள்ள போய் புழுவை செட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை முழுசா பூசிட்டு ஒரு இடுக்கு மட்டும் விட்டுட்டு அந்த இடுக்குல திருப்பி கொடுக்க வச்சு அந்த புழுவோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி, புழு இவ்வளோ பெரிய சைஸாக இருந்தால் பத்து முட்டை, இவ்வளோ பெரிய சைஸாக இருந்தால் அஞ்சு முட்டை உள்ள கொடுக்க வச்சு முட்டையை சொருகிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை பூசிட்டு குஞ்சுகளா குட்டிகளா பத்திரம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், குளவி எஸ்கேப். இப்போ கூட்டுக்குள்ள யார் இருக்கிறா? பச்சை புழு. என்ன ஸ்டேஜில் இருக்கு? Paralysis attack with coma stage, அசைய முடியாம கிடக்கும். உள்ள யார் இருக்கிறா? குளவியோட முட்டை. ரெண்டு மூணு நாள்ல குளவி முட்டை பொரிக்கும், குளவி புழு வெளியே வரும். குளவி புழுவுக்கு ரெடிமேடு சாப்பாடு இந்த உப்பி போன ஊதி போன பச்சை புழுவோட உடம்பு. பச்சை புழு உடம்பு அரிச்சு அரிச்சு தின்னு தின்னு உள்ள குளவி கூட்டு புழுவா மாறி ஒரு காலகட்டத்துக்கு மேலே ஓட்டை போட்டு குளவி வெளியே பறக்கும். சில சமயம் நீங்க இடிச்சு பார்த்தீங்கன்னா பச்சை புழுவை பார்ப்பீங்க. சில சமயம் இடிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள வெள்ளை கலர் புழு பார்த்துருப்பீங்க. அந்த வெள்ளை கலர் புழு குளவி புழு. கடைசியா குளவி ஓட்டை போட்டு வெளியே பறந்த பிறகு இடிச்சு பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு பிட்டு கூட பச்சை புழுவோட உடம்பே இருக்காது. குளவி அவ்வளோ பெரிய இது. அந்த சைஸை பொறுத்து எத்தனை முட்டை போட்டா இந்த புழுவை காலி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி முட்டை போடுறாள். இதை பற்றி பேசணும்னாலே மூணு மணி நேரம் பேசணும். இந்த புழு, இப்போ நான் திருப்பி இந்த குளவி வீடுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்சள் குளவி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ நம்ம சொன்ன கதையை கேட்டுட்டீங்க. வயல்ல இருக்கு குளவி, வயல்ல இருக்கிற குளவி இப்படி தூக்கிட்டு வந்தெல்லாம் கூடு கட்டுறதுக்கு வழி இல்லை. திருப்பி கதை பேசுறேன். நெல் இலை சுருட்டு புழு இலையை சுருட்டி உள்ள உக்காந்துருக்கு. நெல்லு குருத்து பூச்சி குருத்துக்குள்ள உக்காந்துருக்கு. குளவி நெல் வயல்ல பறக்குது. இலை சுருட்டு புழுவை பார்த்துருச்சு, குருத்து பூச்சியை பார்த்துருச்சு. எப்படி பார்க்கும் தெரியுமா? அது அடுத்த கட்ட விஷயம். நெல் பூச்சிகளுக்கும் செடிகளுக்கும் உள்ள இன்ட்ராக்ஷன். இன்ட்ராக்ஷன்னா எப்படி? மொதல் கெடுதல் செய்கிற பூச்சி, வெஜிடேரியன் பூச்சி ஒரு வயலுக்கு வருதுன்னா எதை கணக்கு வச்சு வரும்னு நினைக்கிறீங்க? வாசனை. அவர் இன்னொன்று அதனோட கலர். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பூச்சிக்கு கண்ணில் கலர் பார்க்குற கேரக்டர் கிடையாது. பூச்சிக்கு ரெண்டே கலர் தான், பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் தெரியும், கலருக்கு தெரியாது. ஆனால் உங்கள் வயல் கரும்பச்சை நிறத்துக்கு யூரியா போட்டு கரும்பச்சை நிறத்துக்கு மாற்றி வச்சிங்கன்னா உங்கள் வயலுக்கு எக்கு தப்பா பூச்சி வந்திருக்கும். அதுக்கு பேர் வேவ் லென்த்து அப்படிம்பாங்க. வேவ் லென்த்துனா அலை நீளம். அலை நீளம் அதிகமாகி கரும்பச்சைக்கு வந்துச்சுன்னா அஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்கிற பூச்சிக்கு சிக்னல். யூரியா போட்டு நல்லா வளர்த்து வச்சிருக்கான். போனால் இன்னைக்கு ஐம்பது மடங்கு என்ன அறுபது மடங்கு கூட திங்கலான்னு அந்த இன்ட்ராக்ஷன். இது கெடுதல் செய்கிற பூச்சிக்கும் பயிருக்குமான தொடர்பு. நல்லது செய்கிற பூச்சி. இப்போ குளவி எப்படி இலை சுருட்டு புழுவையும் குருத்து பூச்சி, ஏன்னா இலை சுருட்டு புழு உள்ளே உக்காந்துருக்காங்க, குருத்து பூச்சி உள்ளே உக்காந்துருக்கு. எப்படி இலை சுருட்டு புழுவும் குருத்து பூச்சியும் தின்னுட்டு, நம்ம முன்னாடியே சொன்னோம் எத்தனை மடங்கு தின்னு எத்தனை மடங்கு வெளியே அனுப்புது? ஐம்பது மடங்கு தின்னு நாற்பத்தெட்டு மடங்கு வெளியே அனு. அந்த வெளியே அனுப்புகிற புழுக்க வாடை இருக்குது பார்த்தீங்களா, அந்த புழுக்க வாடை தான் குளவிக்கு சிக்னல். ஏன் ஆள் உள்ள இருக்கான் மோந்து பார்த்துட்டே வந்து இந்த தண்டுல குருத்து பூச்சி இங்கே இருக்கலாம், இல்லை இங்கே இருக்கலாம். வந்த உடனே அந்த கொம்பை வச்சு இப்படி ஒரு ரவுண்டு மேலே இங்கேயும் போய் அடிக்கும். அடிக்கும் போதே அந்த கொம்பை வச்சு தட்டி பார்க்கும், தட்டிக்கிட்டே போகும். எந்த இடத்துல ஆள் இல்லையோ அந்த இடத்துல கிணிங் கிணிங்னு சத்தம் கேட்கும், ஆள் இங்கே தான். அடுத்து மோந்து பார்க்கறது, புழுக்க இங்கே இருந்துச்சுன்னா அவனோட வாய் இங்கே இருக்கும். எப் என்னென்ன டெக்னிக், வெளியே இருந்துக்கிட்டே கொடுக்க மட்டும் உள்ள சொருகி உள்ள சைஸை வெளியே இருந்து அதனோட கொம்பை வச்சே எவ்வளோ பெரிய ஆளுன்னு ஜட்ஜ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உள்ள முட்டையை சொருகிடும். உள்ள முட்டை சொருகிட்டா குருத்து பூச்சி எவனோ என்னை இங்கே இடிக்கிறான் இடிக்கிறான் நெளிய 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 இங்கே உள்ள எல்லா முட்டையும் வந்துடும். ஆனால் ரெண்டு மூணு நாளில் என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? குருத்து பூச்சிக்கு உள்ள குருத்து பூச்சியோட புழுவுக்குள்ள என்ன முட்டை பொரிக்கும்? குளவி முட்டை பொரிக்கும். குளவி முட்டை உள்ள அரிக்க ஆரம்பிச்சோன்னே இவர் இங்கே இங்கே குருத்து பூச்சி அரிக்கிறது அப்படியே கிடப்பார். குருத்து பூச்சி அவுட். இங்க திருப்பி ஒரு பாயிண்ட்டுக்கு வர்றேன். இது வரைக்கும் பார்த்தது புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி. இப்ப அடுத்த குளவிக்கு வர்றேன். பேனா நுனியில பத்து குளவி உட்கார்ற சைஸ்ல குளவி வயல்ல இருக்குது. அந்த குளவி என்ன பண்ணுது? இது வந்து பேனா நுனியில பத்து உட்கார சைஸ்ல இருக்க குளவி, இந்த குளவி புழுவெல்லாம் தேடாது. குருத்து பூச்சியோட முட்டை எங்க இருக்குது? இலை சுருட்டு புழுவோட முட்டை எங்க இருக்குது? இந்த முட்டைக்கு மேல போய் இவங்க உக்காந்து இவங்க முட்டையை உள்ள சொருகிட்டு வந்துருவாங்க. இது யாரோட முட்டை? குருத்து பூச்சியோட முட்டை, இலை சுருட்டு புழுவோட முட்டை. ஆனா மேல யார் வேலையை காட்டிக்கிட்டு இருக்கா? குளவி. திருப்பி முன்னாடி அந்த புழுவுக்கு தட்டி பார்த்த மாதிரி தட்டி பார்த்து உள்ள யார் இருக்கா, முள் முன்னாடி முட்டை போட்டு போறவன் பின்னாடி இதோட இதை வச்சு ஒரு தேய் தேய்ச்சி விட்டு போவான். என்னன்னா அடுத்த ஆள் வந்து மோந்து பார்த்தா நான் ஆல்ரெடி போட்டேன்டா, இன்னொன்று போட்டு வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு. இவர் மோந்து பார்த்துட்டு ரைட்டு ஆல்ரெடி ஒருத்தன் போட்டான், நான் இன்னும் போட வேணாம், அடுத்த முட்டையை பா. இந்த முட்டை நார்மலாக பூச்சியோட முட்டை பூரா வெளிர் மஞ்சளாவோ பழுப்பாவோ வெள்ளையாவோ இருக்கும். ஆனால் குளவி முட்டை போட்டுட்டா அது பூரா என்ன கலருக்கு மாறிடும்? கருப்பு கலருக்கு மாறிடும். கருப்பு கலருக்கு நீங்கள் வயல்ல ஏதாவது முட்டையை போட்டா அதில் யார் வேலையை காட்டிட்டான்னு அர்த்தம்? குளவி முட்டை காட்டி போட்டாச்சுன்னு அர்த்தம். இதுல இருந்து கூட்டு புழுவா மாறி இதுல இருந்து குளவி வரும், இலை சுருட்டு புழு வர முட்டை ஸ்டேஜில். இப்போதான் இன்னொரு முக்கியமான விஷயம், குளவியில மட்டும் மூன்றரை லட்சம் ஜாதி இருக்கு. மூன்றரை லட்சம் ஜாதி இருக்கு. நாலு டைப்பான குளவி. அடுத்த பூச்சியோட முட்டைக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சியோட புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சியோட கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி, அடுத்த பூச்சிக்குள்ளேயே முட்டை போடுற குளவி. நாலு டைப்பான குளவி, மூன்றரை லட்சம் ஜாதி. வயலுக்கு பூச்சி வரணும், குளவி வரணுமா வேண்டாமா? கண்டிப்பா வரணும். அந்த குளவி தான் நம்மளை காப்பாற்ற போற முக்கியமான நல்லது செய்யற பூச்சி. என்னென்னலாம் பண்ணியிருக்குன்னு பார்க்குறோம் வாங்க. அடுத்தது இந்த இருக்கு. இந்த புழுவுக்குள்ள இத்தனை குளவி புழு இது பண்ணி முழுசும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கூட்டு புழுவாகிறதுக்கு வெளியே வருது. இத்தனை பேர் உடம்புல இருந்து வெளியே வந்தா இவன் என்ன ஆகுறது? அடுத்தது இதுதான் அந்த கண்ணுக்கு தெரியாத இவ்வளோ பெரிய சைஸ்ல காட்டுறேன்னு ஏமாந்துடக்கூடாது. பேனா நுனியில பத்து உக்கார்ற குளவி. இதைத்தான் ட்ரைகோகிரமான்னு சொல்லி கரும்புக்கு ஒட்டுண்ணி அட்டை அப்படின்னு கொடுக்குறோம்ல, அந்த ஒட்டுண்ணி அட்டைங்கிறது முட்டைக்குள்ள முட்டை போடுற குளவி. அந்த முட்டைக்குள்ள முட்டை போடுற குளவியை லேப்ல எப்படி வளர்க்குறோம் அந்த கதையும் தெரிஞ்சுக்கோங்க. லேப்ல எப்படி வளர்க்குறோம்? லேப்ல எப்படி வளர்க்குறோம்னா கம்பு, சோளம், மக்காச்சோளத்தெல்லாம் ரெண்டு மண்ணா உடச்சி அப்படியே வச்சுருந்தோம்னா அதுக்குள்ள புழு பிடிச்சிரும். நம்ம நெல் இதில் சாதா புழு பிடிச்சிரும். அந்த புழுவை அப்படியே வளர்த்து அந்த புழுவுக்குள்ள இந்த குளவியை முட்டை போட வச்சு அந்த முட்டையை எடுத்து தான் உங்களுக்கு அட்டையில் ஒட்டி கொடுக்குறாங்க. ஏன் அந்த அட்டையில் ஒட்டுற முட்டை என்னது? குளவி முட்டை இல்லை. எந்த முட்டை? கம்பு சோளத்தோட பூச்சியோட முட்டை. அந்த முட்டைக்குள்ள குளவி முட்டை.
ரெண்டு முட்டை இருக்கு அந்த முட்டை இதுல அட்டையில, நீங்க கரும்பு ஒட்டுண்ணி அட்டையில. அடுத்தது இதுதான். இது நார்மலா நம்ம வயல்ல பார்க்குற வெள்ளை ஈ. வெள்ளை ஈ என்ன கலர்ல இருக்கணும்? வெள்ளை கலர்ல இருக்கணும். நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒன்னே ஒன்று மட்டும் என்ன கலர்ல இருந்துச்சு? கருப்பு கலர்ல இருந்துச்சு. அதை வச்சு செக் பண்ணோம். அதுக்குள்ள இருந்து என்ன எந்திரிக்குது? குளவி. இந்தா நீங்களே பார்க்குறீங்க, குளவி எந்திரிக்குது. அந்த இதுக்குள்ள இருந்து குளவி எந்திரிக்குது. அடுத்தது இதுதான் குளவி முட்டை போடும்போது எடுத்த படம். இந்த இருக்கு புழு, புழுவுக்கு மேலே முட்டை. இந்த இருக்கு புழு, புழுவுக்கு மேலே முட்டை. முட்டை போட்டவுடனே அதிலிருந்து வெளியே வந்த குளவி புழுக்கள். அந்த குளவி புழுக்கள் இந்த புழுவை இந்த மாதிரி பண்ணி வச்சிரும். அடுத்தது இதுதான் அந்த கொடுக்கு. இந்த கொடுக்குன்னு இங்கே காட்டுறது. இப்போ என்ன குளவி முட்டை போடும்? ஆண் குளவி முட்டை போடுமா, பெண் குளவி முட்டை போடுமா? பெண் குளவி. பெண் குளவிக்கு மட்டும்தான் கொடுக்கு உண்டு, பெண் குளவி தான் முட்டை போடும். அந்த கொடுக்கு தான். இந்த கொடுக்குல முக்கியமான விஷயம், இவ்வளவு நீளம் கொடுக்கு வச்சிருக்கிற குளவியெல்லாம் உண்டு. ஃபாரின்ல பைன் மரத்துல வெளியே உக்காந்து பைன் மரத்தை நடுவுல தோன்ற புழுவுக்கு வெளியே உக்காந்து ட்ரில் பண்ணி, அப்ப அதனோட கொடுக்குக்கு என்ன பவர், மரத்தை நம்மளால என்னவே பண்ண முடியாது, என்னதான் அழுத்தினாலும் ட்ரில் பண்ண முடியாது. இந்த கொடுக்கை வச்சு ட்ரில் பண்ணி நடுவில் வந்து முட்டை போடுற கெப்பாசிட்டி அந்த குளவிக்கு உண்டு. அடுத்தது வெவ்வேறு டைப்பான குளவிகள். அடுத்தது அடுத்தது அழுத்திட்டேன். வெவ்வேறு டைப்பான கூட்டுப்புழு. அந்த புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி பார்த்தோம், இது கூட்டு புழுவுக்குள்ள முட்டை போடுற குளவி.